1648. நின்று அருளும் முடிக்கின்ற காலத்து அப்படிங்கிறார். இப்போ முன் நின்று அருளும் அப்படிங்கிறாரு. அப்போ இறைவனை தான் இங்கே குறிப்பிடுறாரு இந்த இடத்துல. இறைவன் முன்னாடி நின்று அருள்றாராம் இந்த இடத்துல. முன் என்பது என்ன இந்த இடத்துல? நமக்கு முன்னாடி என்பது ஒரு பொருள் இந்த இடத்துல. ஆனால் அதே நேரத்தில் அவர் எப்பயிலேருந்து அருளை கொண்டிருக்கின்றார் இந்த இடத்துல? ஆதி காலத்திலிருந்து. அவர் எப்போ உருவானாரோ அப்போ இருக்க காலத்துல தான் இல்லை. நாம் எப்போ இந்த இடத்துல இறைவனிடம் தான் இருந்தோம் ஒரு காலத்தில், வினைகள் எடுத்து இங்கு பிறப்பெடுத்தோமோ அந்த காலத்தில் இருந்து இல்லையா? நமக்கு முன்னாடியே தான் நிற்கிறார் இந்த இடத்துல. எப்போ இறைவன் அந்த பிரிச்சோமோ அந்த முன்னாடி நம்ம தான் தெரிஞ்சுக்கிறது இல்லை. நமக்கு முன்னாடி இருக்காரு, நமக்குள்ளே இருந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு வினாடியும். அப்படி அவர் அருள்கிறார் இந்த இடத்துல. அருள் என்ன செய்கின்றார் இந்த இடத்துல? முடிக்கின்ற காலத்தில் அப்படிங்கிறாரு. எதை முடிக்கிறார் இந்த இடத்துல? நம்மிடம் இருக்கக்கூடிய வினைகள், கர்மாக்கள் இல்லையா, பிறவிக்கு காரணமான அத்தனையும் என்ன பண்றார் இந்த இடத்துல? முடித்து வைக்கின்றார். இப்போ இதை தான் போன பாடலில் இப்போ கூட விளக்கம் இல்லை, அதைத்தான் பார்த்தோம் இந்த இடத்துல. நிறைய விளக்கம் பார்த்தோம் போன பாடலுடைய இறுதியில் இல்லையா? தான் நாம் இந்த இடத்துல இறைவன் செய்கின்றார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் இறைவன் நம்முடைய கர்மாக்களை வினைகளை தீர்த்து கொண்டே வைத்து கொண்டிருப்பார். இப்போ சிந்தனை வருதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சிந்தனை எல்லாமே இறைவன் கொடுக்கறதா இந்த இடத்துல உள்ளே இருந்து. ஏன்னா நமக்கு முன்னாடி அவர் தான் இருக்கார் இந்த இடத்துல. நமக்கு முன்னாடி இருந்து நம்ம விநாயகர் பாதத்தை போச்சிட்டே இருக்கார் இந்த இடத்துல. அந்த காலத்தில் அப்படின்னா என்ன பொருள்? முடிக்கின்ற காலத்துலனா இப்போ வினையெல்லாம் தீர்ந்துடுச்சு. இப்போ பாவ புண்ணியம் ரெண்டுமே இல்லை இந்த இடத்துல. போன பாடலில் சொல்லப்பட்டபடி முடிச்சிட்டாரு, வினைகளையும் பாவத்தையும் முடிச்சிட்டாரு, புண்ணியத்தையும் முடிச்சிட்டாரு, ஒரு வினை இல்லை மனுஷன்ட்ட. அப்போது அவர் என்ன பண்ணுவார் இந்த இடத்துல? உடனே முக்தி கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல உடனே விடுதலை கிடையாது. புண்ணியம் தீர்ந்து போச்சு, பாவம் தீர்ந்து போச்சு, ஒன்றுமே இல்லை. சரி, நீ பிறவில்லாத நிலைக்கு போப்பா அப்படின்னா இல்லை. இறைவன் அந்த இடத்துலையும் சோதனை வைப்பார் அந்த இடத்துல, இறுதி சோதனை அந்த இடத்துல. ஏன்னா இப்போ புண்ணியமும் இல்லை பாவமும் இல்லை, ரெண்டுமே இல்லாமல் போச்சு. இப்போ இவரை மேலே கூப்பிட்டு போகிறாங்க இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய இடத்துல. அங்கே போனவொடனே அவர் இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த ஊரில் இருந்து ஒரு கொஞ்ச நாள் இருந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு அவர் சிந்திச்சாருன்னா கூட, ஐயா மயில் வாகன ஐயா கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்க ஐயா, சரிங்களா? அப்படி சிந்திச்சா கூட அவருக்கு என்ன ஆயிடுச்சு, திருப்பி அந்த பற்றுக்கள் அவரை பற்றத்தான் செய்யும் ஏதோ ஒரு வகையில். அதனால என்ன பண்ணுவார் இந்த இடத்துல? புண்ணிய பாவம் தீர்ந்தால் கூட ஏதேனும் ஒரு வகையில் ஒரு சோதனையை அந்த இடத்துல கொடுப்பார். வெளியில நமக்குத்தான் தெரியாது இந்த இடத்துல உள்ளுக்குள்ள என்ன சோதனைகள் இருக்கும் என்று தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு கர்ணனுடைய வரலாறு சொல்லியிருந்தேன். இந்த வரலாற்றுலேயே எடுத்துக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா இருக்கின்ற பாவத்தையும் எடுத்துட்டாரு. இப்போ புண்ணியனும் இல்லை பாவமும் இல்லை கிருஷ்ணருக்கு. அதை தானம் பண்ண பலனுக்கு கூட விஸ்வரூப தரிசனம் காட்டிட்டார். விஸ்வரூப தரிசனம் காட்டினோடனே கர்ணன் நான் இறைவனை பார்த்து விட்டேன், வேறு யாரும் இங்கு பார்க்கவில்லைன்னு நினைச்சிருந்தாருன்னா தோத்து போயிருப்பார். என்ன சொல்றாரு? இறைவா உன் கருணையால நான் பார்த்துட்டேன். இதை தான் அந்த இடத்துல அவர் சொல்றார் இல்லையா? அந்த சிந்தனை தான் என்ன பண்ணுது, அவரை முக்தியை நோக்கி விடுதலைக்கு கூட்டிட்டு போகுது. அப்ப இறைவன் அந்த இடத்துலையும் சோதனை வைப்பார். ஆனா அவர் மனசு இதை இறைவனுக்கும் கர்ணனுக்கும் மனதுக்குள்ளதான் இந்த இருக்கும் சோதனை, வெளியில நமக்கு பார்த்தா தெரியாது இந்த இடத்துல.
இதுபோல் இறைவன் இந்த இடத்துல சோதனை வைப்பார். அதுக்கு வந்து என்ன சொல்ல, முடிக்கின்ற காலத்தில், அதான் ரெண்டாவது அடியில் சொல்கிறாரு, நல் நின்று உலகில் நடு உயிராய் நிற்கும் அப்படிங்கிறார் இல்லையா? அப்போ சோதனை அந்த சோதனை வர்ற வரைக்கும் நல் நின்று அப்படின்றார். அப்போ என்ன, நன்மையின் வடிவமாக நின்று உலகில் நடு உயிராய் நிற்கும் அப்படிங்கிறார். உலகில் நடு உயிராய்னா என்ன? உலகம். இந்த உலகத்துல இப்ப இன்னைக்கு இருக்க உயிர்கள் எல்லாமே நடுநிலைமையில இல்லை, ஒரு பக்கம்தான் தாழ்ந்து இருக்கின்றது. எந்த பக்கம் தாழ்ந்து இருக்கு இந்த இடத்துல? அகங்காரம் ஆணவத்தின் வழியாக தாழ்ந்து போய் நிற்கின்றது இந்த இடத்துல இல்லையா? ஆனா அவர்கள் என்ன செய்யறாங்க இந்த இடத்துல? நடுநிலையில நிக்கிறாங்க. நடு உயிராய்னா இந்த இடத்துல பாவம் புண்ணியம் ரெண்டுமே இல்லாம நடுவுல இருந்து அந்த பற்றற்ற நிலையில அவங்க நிக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஐயா கேள்வி கேட்டார் இல்லையா, அதுதான் அவங்க நிற்பாங்க, நமக்கு முன்னாடி ஒரு காரியம் நடந்துக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல, இதை என்ன செய்கிறாங்க, அவங்க எப்படி தீக்கிறாங்க இந்த இடத்துல, அதுதான் இந்த இடத்துல. அதுக்கு தான் பதில் சொன்னோம் இல்லையா, அந்த பதில் தான் இந்த அடிக்கும் விளக்கம். தர்மம் எப்படி இருக்கின்றது என்று அவர்கள் பார்ப்பார்கள். அவர்களுக்குள் இருந்து சிந்தனை வந்தால் இதை தர்மம், இதை செய். இப்போ நீங்கள் ஐயா கேட்டாங்க இல்லையா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த தேலை தூக்கி வெளியில விட்டார். ஏன் தூக்கி விட்டார்? தர்மப்படி இந்த தேலானது இப்போ அந்த தண்ணியில் மூங்கி இறந்து, அதாவது வினைப்படி, அந்த தேலுடைய வினைப்படி அதோடைய காலம் முடிஞ்சு போச்சு, அது தண்ணியில் மூங்கி இறந்து போகணும் அப்படின்ற நிலை இருந்திருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பார்? கம்முன்னு வேடிக்கை பார்த்துருப்பார். இறைவா இதை இதற்கு நல்ல ஒரு நிலையை கொடு என்று வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பார் இந்த இடத்துல. அப்போ அதுக்கு இன்னும் வினை இருக்குது, அந்த அழிஞ்சு போகக்கூடாதுன்ற ஒரு வினை இருப்பது. ஞானி இல்லையா, அதனால் அவருக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுறாரு, அதை தூக்கி வெளியில் விடணும்னு நினைக்கிறார் அவர் இந்த இடத்துல. இல்லை இல்லைன்னா திருப்பி இன்னொரு அது திருப்பி தேலாவே பிறந்து வரணும், திருப்பி இன்னொரு கொஞ்ச நாள் கஷ்டப்படணுன்ற, அது படக்கூடாதுன்ற ஒரு கோணத்தில் அவருடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கும் ஞான நிலையில். ஆனால் நம்ம கதையை ஏச லேசாக பார்த்துட்டு போயிட்டோம், ஆனால் அதற்குள் பல காரண காரியங்கள் இருக்கும் இந்த இடத்துல. அதான் நடு உலகில் நடு உயிராய் அப்படின்னா தர்மப்படியே அவர்கள் வாழ்வார்கள், தம்மை சுற்றி செய்யக்கூடிய செயல்களையும் தர்மப்படியே செய்வார்கள். இப்போ உலகில் ஏதாவது துன்பங்கள் நடக்குது, மழை அதிகமாக பெய்யுது, தர்மத்தை மீறி நடக்குது இந்த இடத்துல இல்லையா? உலகத்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, மனிதர்களுடைய வினைகள்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஊரில் ரொம்ப துன்பத்தை கொடுக்கின்ற மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம், ஊரே சேர்ந்து அடுத்த ஊரை சேர்ந்து காலி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்போ ஊரே கெட்ட எண்ணத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அந்த ஊரில் இறைவன் என்ன பண்ணுறாரு, அவங்க எண்ணத்தை போக்க வைக்கணுன்றதுக்காக ரொம்ப மழை பெய்ய வைக்கிறாரு, இல்லை பஞ்சத்தை போக்க வச்சிடுறாருன்னு வச்சுக்குவோம் இல்லையா? அப்போ அந்த ஊரில் மழையும் இல்லை பஞ்சமும் இல்லை. இப்போ ஞானிகள் இதை பார்ப்பார்கள் இந்த இடத்துல, இறைவன் இதை செய்கின்றார், இது தர்மப்படி இருக்கா அதர்மப்படி இருக்கா? இறைவன் தர்மப்படி தான் செய்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இது ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இந்த இடத்துல. எல்லாமே இறைவன் செயல் தான் இந்த இடத்துல. சில நேரங்களில் மனிதனுடைய எண்ணங்கள் தர்மத்தை மீறி நடக்கும்போது அதுதான் வலிமையாக அந்த இடத்துல செயலாக நிற்கும் இந்த இடத்துல.
அப்போ அந்த நேரத்தில் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, 10 பேர் செய்கிற தப்புல ஒரே ஒரு நல்லவன் அந்த இடத்துல பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? கெட்டது பல்லாம் அந்த ஊர் மக்கள் பண்ணுறாங்க. அந்த ஊரில் 1000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம், ஒரு 2 பேர் நல்லவன் இருக்கான்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த மழையோ பஞ்சமோ இருந்தாலும் அந்த 1000 பேரில் நல்லவங்க 2 பேரும் பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அப்போ இவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுக்கு பாதிப்பு வராதவாறு தங்களுடைய அருளை கொடுத்து அவர்களை காப்பாற்றுவார்கள். அந்த பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துக்குவாங்க இந்த இடத்துல. ஸோ இதுதான் இந்த இடத்துல தர்மப்படி. ஏன்னா தர்ம பிரகாரம் அவங்க நல்லவங்க, அவங்க துன்பத்தில் இருக்கக்கூடாது அந்த இடத்துல இல்லையா இந்த இடத்துல. அப்போ அதற்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்வாங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்றாரு, நடு உயிராய் நிற்கும், நடுநிலையாக நிற்பாங்களாம். இவன் வந்து ரொம்ப இவனுக்கு மட்டும் நம்ம உதவி செய்யணும், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாது, அந்த சிந்தனைலாம் கிடையாது. இது குழந்தை, இது வயசானவங்க, இதெல்லாம் உலக ரீதியாக பார்க்கக்கூடிய எண்ணம். நம்ம அனந்த வேலை கூட அடிக்கடி கேட்பார், இலங்கைகளுக்கு நிறைய பேர் கேட்பீங்க, இலங்கையில் குழந்தைங்களாம் அது என்ன பாவம் பண்ணுச்சு, ஏன் அதுங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, பிறந்த குழந்தைக்கு என்ன தெரியும் அப்படிலாம் கேட்பீங்க. இது நமக்குத்தான் பிறந்த குழந்தை. ஆனால் ஏன் ஞானிகளை பொறுத்தவரை, இறைவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு உயிர், அவ்வளோதான். அதைத்தான் இந்த இடத்துல உயிர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ஒரு ஞானின்றதுனால உயர்ந்த நிலைக்கே போயிடல இந்த இடத்துல, அவரும் உயிராக வைத்து நடு உயிராய் நிற்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. நின்று என்ன செய்வார்கள், தர்மத்தின் வடிவாக அவர்கள் எதையோ செய்து கொண்டே இருப்பார்கள் இந்த இடத்துல. ஒன்று. இன்னொன்று, இதன் வழியாக இறைவன் அவர்களுக்கு சோதனையும் கொடுப்பார் இந்த இடத்துல. இப்போ ராமகிருஷ்ணர் வந்து, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த தேள் எடுத்து விட்டு, அப்பாடா நான் தான் தேள் எடுத்து விட்டேன் பாருங்கன்னு சொன்னார்னா அவர் தோத்து போயிருப்பார் இந்த இடத்துல. அகங்காரம் வந்துருச்சு இந்த இடத்துல இல்லையா? அவர் என்ன பண்ணிப்பார், இறைவா உன் கருணையால் நான் தூக்கி வெளியில விட்டேன் அப்படிங்கிறார். அதனால தான் தேள் கொட்டினது கூட அவருக்கு எந்த விதமான விஷத்தையும் கொடுக்கவில்லை. அவர் மருத்துவம் பார்த்தாரோ இல்லையோ நமக்கு தெரியாது இந்த இடத்துல இல்லையா? ஆனால் எனக்கு என்னுடைய கருத்தின் பிரகாரம் அவர் என்ன சிந்திச்சிருப்பாரு, தேளும் இறைவன் தான், அது கொட்டக்கூடிய அந்த வழி இருக்கு இல்லையா, அதுவும் இறைவன் தான், தானும் எல்லாமே இறை செயல் அப்படின்னும் போது அது அவருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்காது. இப்படிலாம் இறைவன் இந்த இடத்துல சோதனை கொடுப்பார். சோதனையெல்லாம் தாண்டிய பிறகு வெற்றி பெற்றார் என்றால் என்ன சொல்றார் அடுத்து, பின்னின்று அருளும் பிறவியை நீக்கிடும் அப்படிங்கிறார். இப்போ இவ்வளோ நாள் முன்னாடி நின்ன இறைவன் இப்போ பின்னாடி நிற்கிறாராம், பின்னின்று அருளும் அப்படிங்கிறார். பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம வீட்டில் சிறு வயது இருக்கக்கூடிய பசங்களெல்லாம் ஒன்று பிறந்தவொடனே என்ன பண்ணுவோம், கையிலே வச்சு தீட்டு போவோம். கொஞ்சம் வளர்ந்தோடனே என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல நம்ம முன்னாடி போவோம், நீ பின்னாடி வான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம கூப்பிட்டு போய்கிட்டே நம்ம முன்னாடி போவோம், அவங்க கையை பிடிச்சிட்டு பின்னாடி வருவாங்க. பெரிய பையனாயிட்டா என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல நீ முன்னாடி போ, முன்னாடி கொஞ்சம் போ, பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டே வருவாங்க இந்த இடத்துல, அவன் கரெக்டாக போகிறானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைன்னு பெரிய பையனானோன்னு இடுப்பில் தூக்கி வச்சுட்டு போகிறாங்களா, நம்ம 10வது 12வது படிக்கும்போது. இந்த 5 6வது கொஞ்சம் சிறு வயதில் போகும்போது அம்மாக்கள் அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும், இவன் தனியாக ஸ்கூலுக்கு போயிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு. தனியாக ஸ்கூலுக்கு போப்பான்னு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இன்றைக்கி பஸ்ஸெல்லாம் வந்துருச்சு வேறு, பட் நான் சிறிது நாட்களுக்கு முன்பாக சொல்கிறேன், சில வருடங்களுக்கு முன்பாக.
ஸ்கூலுக்கு போன அனுப்பிச்சி விட்டு என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஸ்கூலில் சேர்க்கும் போது கொண்டு போய் விட்டு வருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நீ தனியாகவே போப்பான்னு அனுப்பிச்சி விட்டு பின்னாடியே போய் பார்ப்பாங்க, கரெக்டாக போகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு, இல்லையா? உலக ரீதியாக இதுவும் நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கலாம். இன்றைக்கி அந்த அனுபவம் இருக்கா இல்லையா தெரியல, சில வருடங்களுக்கு முன்பாக அந்த அனுபவங்கள்லாம் இருக்கும். கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையான்றது பின்னாடி இருந்து வாட்ச் பண்ணுறது இந்த இடத்துல. அந்த மாதிரி இறைவன் என்ன பண்ணுறான், பின்னாடி நின்று அருளிக்கிட்டே இருக்காராம் இந்த இடத்துல. இவன் கரெக்டாக பண்ணுறான்னா சோதனையை கொடுத்துட்றாரு முன்னாடி. தேலையும் இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு தேலை போட்டு பின்னாடி நின்று பார்க்குறாரு இந்த இடத்துல. இவன் தேலை வந்து தண்ணியில் முங்க விட்டுறானா இல்லை தர்மப்படி எடுத்து வெளில விட்றானா இந்த இடத்துல, இதெல்லாம் பின்னாடி இருந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, சோதனையில் வெற்றி பெற்ற பின்பாக அருளை கொடுக்குறாரு. அருளை கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல, பிறவியை நீக்கிடும். அதற்கு பின்பாகத்தான் பிறவியை நீக்கிறார், அது வரைக்கும் நீக்கலை. ஸோ பாவ புண்ணியம் போனவனே பிறவியை நீங்கிடும் என்பது பொருள் அல்ல. அப்பொழுது நடக்கக்கூடிய சோதனையிலும் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அங்கு பிறவியானது நீங்கும். அதுவா நீங்களே இறைவன் தான் சொல்றாரு, பின்னாடி நிற்கிறாரு, நீக்கிடும் அப்படிங்கிறார். இறைவன் நீக்குவார் அப்படின்னு சொல்லலை இந்த இடத்துல. நீக்கிடும்னா என்ன, தர்மப்படி தானாகவே அது போயிடும். ஆனால் இறைவன் அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு இந்த இடத்துல. இதை மூணாவது அடியில் சொல்றார். நாலாவது அடியில் என்ன சொல்றாரு, உள் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே அப்படிங்கிறார். இப்போ இறைவன் முன்னாடி நின்னாருன்னு சொன்னாரு, அப்புறம் பின்னாடி நின்னாருன்னு சொல்றாரு, கடைசியில் என்ன சொல்றாரு, உள் நின்று அப்படிங்கிறாரு. நமக்குள்ளதான் நிற்கிறாரு இந்த இடத்துல. நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே அப்படிங்கிறாரு. எனக்கு என்ற வார்த்தை எதை குறிக்கும்? வழக்கமாக நான், எனது இதெல்லாம் அகங்காரத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. ஆனால் எனக்கு என்பது திருமந்திரத்தில் சில பாடல்களை நான் அப்படின்லாம் பயன்படுத்தியிருப்பார். இப்போ என்ன பொருள்னா, திருமூலர் அவருடைய உடம்பை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அவருக்கு அகங்காரம் கிடையாது, என்ன நிலையில அகங்காரம் கிடையாது. அவருடைய உடம்பை இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. இந்த இடத்துல இந்த உடம்பிற்குள் இறைவன் நின்று அவருக்கு ஒரு முக்தியை கொடுக்கின்றார் இந்த இடத்துல. இது உடம்பு என்ற உணர்வற்ற நிலைக்கு அவரை கூட்டிட்டு போயிடுறாரு இந்த இடத்துல. ஸோ அதை தான் நாலாவது அடியில குறிப்பிடுறாரு. ஏன் இந்த இடத்துல அதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, இப்போ 3 அடியில் நிறைய விளக்கம் பார்த்தோம். இந்த விளக்கத்துக்கு எல்லாமே சான்று என்ன என்பது யாராவது ஒருவர் கேள்வி கேட்கக்கூடாது இல்லையா மனசில். ஆமாம், நீங்கள் வாட்டுக்கு புண்ணியன்றீங்க, பாவன்றீங்க, பின்னாடி சோதனைலாம் வருங்கிறீங்க, இதுக்கு என்ன சான்று, இதெல்லாம் ப்ரூஃப் என்ன இருக்குது அப்படின்னா, அதற்குத்தான் நானே சான்றாக நிற்கின்றேன். நான் இதெல்லாம் செஞ்சேன், இறைவன் வழியாக எனக்குள் இப்படியெல்லாம் சோதனை கொடுத்திருக்கின்றார். எனக்கு உள்ளிருந்து என்ன பண்ணார் இறைவன், எனக்கு முக்தியையே கொடுத்துட்டாரு, விடுதலை கொடுத்தார், இதற்கு நான் தான் சான்று அப்படின்னு சொல்றார். இதை இன்னும் நல்லா புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, திருமூலருக்கு தான் ஏற்கனவே முக்தியை கொடுத்துட்டாரு இந்த இடத்துல இல்லையா? முக்தியை கொடுத்துட்டு தான் கைலாசத்துக்கு உடம்போடே போனார் இல்லையா? உடம்போடே மேலே போனார், அங்கேருந்தானே திருப்பி வந்தார். வந்ததுக்கப்புறம் திருப்பி என்ன முக்தி? இது இன்னும் கொஞ்சம் டீப்பாக சிந்திக்கிறவங்களுக்கு இந்த கேள்வி வரலாம்.
இதை இன்னும் என்னால் எப்படி புரிஞ்சுக்கலான்னா, இப்போ இறைவன் மேலேருந்து அனுப்பிச்சிட்டார் திருமூலரை, இந்த உலகத்துக்கு வந்துட்டார். எல்லாருக்கும் நம்ம திருமூலர் வர்றாரு கதை படிச்சிருக்கோம். மேலேருந்து வந்துட்டார், உடம்ப கூட மாற்றி வச்சு ஒழிச்சு வச்சுட்டார். இப்போ நாமளாக இருந்தால் என்ன சிந்திச்சிருப்போம்? நம்மக்கிட்ட ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்குது, அந்த பொக்கிஷத்தை எங்கேயாவது தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? உடனே டிப்ரெஷன், டென்ஷன் தான் இந்த இடத்துல. யாரோ ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இல்லை நான் மறந்துட்டேன், இது போயிடுச்சேன்னு ஒரு புலம்பி தீர்த்துருவா இந்த இடத்துல இல்லையா? ஏதாவது ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மக்கிட்ட கிடைச்சிதுன்னா. திருமூலருக்கு அவர் உடம்பே பொக்கிஷம் தான். ஏன்னா யுக கணக்காக தியானம் செய்த உடம்பு, பொன்னொழி போல் இருக்கக்கூடிய உடம்பு இந்த இடத்துல இல்லையா? நம்ம முகம் அழகாக இருக்கிறத ஒரு சின்ன பரு வந்துட்டாலே கவலைப்படக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ இது இப்படி வந்துருச்சே, நான் இப்படி கல்யாண வீட்டுக்கு போவேன், எல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குவேன்னு யோசிப்பாங்க நிறைய பேர். ஆனால் அவர் உடம்பே வந்து இறைவன் மறைச்சி வச்சுட்டாரு. அப்போ என்ன தோணணும் இந்த இடத்துல வழக்கமாக அவருக்கு? ஐயோ என் உடம்ப காணுமே, என் உடம்ப காணுமே தான் என்ன. ஆனால் அவர் என்ன சிந்திக்கிறாரு? இறைவன் கருணையினால் இறைவன் மறைத்து வைத்திருக்கிறார், உலக நன்மைக்காக இறைவன் மறைத்து வச்சிருக்கார், பரவாயில்ல, அடுத்து அந்த உடம்புல இருந்துக்கிறேன் அப்படிங்கிறார். இப்போ முக்தி என்று சொல்லப்படுவது அந்த உடம்புக்கு அல்ல, இந்த உடம்புக்கு, எந்த மூலன் என்று சொல்லக்கூடிய அந்த மாடு மேய்ப்பனுடைய உடம்புக்கு. இப்போ ஒரு சாதாரண மனிதனாகத்தான் இந்த உடம்புக்குள்ள இருக்கார். அவர் ஏன் 3000 வருஷம் உட்காந்து தியானம் பண்ணி இதை எழுதணும்? அவருக்கு தான் எல்லாமே தெரியுமே, இறைவன் ஏற்கனவே அங்கே கொடுத்துட்டாரு. உட்காந்து அப்படியே வந்தவொடனே தெரிஞ்ச எல்லாத்தையும் கட கட கடன்னு சோடியில் 3000 பாட்டையும் ஒரே நாள் எழுதி வச்சுட்டு அவர் போயிருக்கலாமே. போல. ஏன்? இறைவன் என்னென்னலாம் சொல்லி கொடுத்தாரோ அதையெல்லாம் பயிற்சியாக இந்த உடம்பிலிருந்து செய்து அனுபவித்து எழுகிறார். இறைவன் சொன்னதை மட்டும் எழுதலை, சொன்ன எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இந்த இடத்துல எழுதுறாரு. ஸோ அப்போ ஒரு ஒரு வாட்டி அனுபவிக்கும் போது அந்த உடம்புக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா, ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த அனுபவத்தை தான் இந்த இடத்துல சொல்றாரு. எனக்கு உள் நின்று முக்தி தந்தானேன்னா அந்த மூலன் என்று சொல்லக்கூடிய அந்த உடம்பிற்கு அவனுக்கு கூட இந்த இடத்துல முக்தியை கொடுத்து விட்டார் அந்த உடம்பு. ஏன்னா அந்த உடம்பு அவ்வளோ வருஷம் தியானம் பண்ணி பயிற்சி பண்ணியிருக்கு இந்த இடத்துல இல்லையா? ஸோ இதை இந்த கோணத்தில் புரிஞ்சுக்கணும். இந்த கோணமும் சிறிது கடினம் தான். ஸோ 4 அடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஆதியிலிருந்து இருக்கக்கூடிய இறைவன் நமக்கு ஆதியிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய அந்த வினைகளை போக்குவதற்கு அருளிக்கொண்டே இருக்கின்றார். எப்படின்றது இன்றைக்கி மொதல் பாடல்லேருந்தே பார்த்தோம். நாம தான் தெரிஞ்சுக்கணும், நம்மளை சுற்றி அருளானது இருந்துக்கிட்டே இருக்குது. நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோன்னா அது என்ன ஆகிடும், நம்மளுடைய வினைகள்லாம் முடியும். இப்படி எப்போ முடியுதோ, முடிகின்ற காலத்தில் அந்த ஞானியானவர் அவர் என்ன பண்ணுவார், நடுநிலையில் நின்று தர்மப்படி நடந்து கொண்டுவார். இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த சோதனையிலும் அவர் வெற்றி பெறும் காலத்தில் இறைவன் அவருடைய பிறவியை அங்கு நீக்கிவிடுகின்றார். இதற்கு சான்றாக திருமூலர் தன்னைத்தானே சொல்கின்றார், எனக்குள் இறைவன் இருந்து தன்னுடைய வினைகள் எல்லாத்தையுமே தீர்த்து எனக்கு முக்தியை கொடுத்தார், நான் சான்றாக இருக்கின்றேன் என்று சொல்லி முடிக்கின்றார். இதுதான் அந்த பாடலுடைய கருத்து. சொல்லுங்கம்மா கௌரிம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, இறை தர்மம்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்களேங்க ஐயா.
ம் சொல்லுங்கம்மா.
அதனுடைய உட்பொருள் தெரிஞ்சுக்கலாங்களா? ஏன்னா பகவத்கீதையில வந்துட்டு தர்மமும் அதர்மமும் இந்த உலகத்துக்கு தான், இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை படிச்சிருக்கேங்க ஐயா.
ம், ஆமாங்கம்மா.
அதனால அப்ப இறை தர்மம்ங்கிற ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்தினங்காட்டி கேக்குறேன்.
அதாவது இறை தர்மம் என்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இறைவனுக்கு உண்டான தர்மம் என்று அல்ல, அவர் அதையெல்லாம் தாண்டியவர். நீங்கள் பகவத்கீதை சொல்கிறது கருத்து தான், சரிங்களா? திருமந்திரத்திலே ஒரு பாடலில் வந்து ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துவார். வார்த்தை மறந்து போச்சு எனக்கு திருமந்திரத்தில், சரிங்களா? அந்த வார்த்தைக்கான பொருள் என்னன்னா, எல்லாத்தையும் கடந்து நிற்கின்றவன் அப்படின்னு பொருள். அவருக்கு என்று தர்மம் என்று எதுவும் கிடையாது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று விதிகள் கிடையாது. இந்த விகிர்தன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவார். நினைவு வந்துடுச்சு. விகிர்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் திருமந்திரத்தில் இருக்கும். விகிர்தன்னா எல்லாத்தையும் கடந்து நிற்கின்றவர் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அவருக்கு காலத்தையும் கடந்து நின்றவர், தர்மம் என்னென்னலாம் இருக்கும் எல்லாத்தையும் கடந்து, அவருக்கு என்று எதுவும் கிடையாது. நீங்கள் கேட்பது கரெக்டு. பட் இங்கே இறை தர்மம் என்று சொல்லப்படுறது என்னன்னா, இறைவன் வந்து இந்த உலகத்தை ஒரு படைச்சிட்டாரு, இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு நிர்மாணியம் பண்ணிட்டு வச்சார். அதுதான் இந்த இடத்துல தர்மம், அதான் இறை தர்மம் இந்த இடத்துலன்னு சொன்னோம். இப்போது உலகம் இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லையா, சதா சர்வ காலமே நமக்கு தெரிஞ்சு அது வாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு. சூரியன் அது வாட்டுக்கு வருது, சந்திரன் அது வாட்டுக்கு போகுது இல்லையா? இது இப்படித்தான் இயங்க வேண்டும், இந்த இயக்கத்திற்கு நடுவில் மனிதர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு ஒரு வகுத்து வச்சிருக்காரு இந்த இடத்துல இல்லையா? அதுதான் இந்த இடத்துல இறைவன் வகுத்து கொடுத்துட்டார் இந்த இடத்துல. அதுதான் இறைவன் வகுத்து கொடுத்த தர்மம் தான் இந்த இடத்துல இறை தர்மம்னு சொல்றோம் இந்த இடத்துல.
சரி. ஐயா, விநாயகர் தத்துவம் உங்களோட இது கேட்டு சிறப்பா இருந்ததுங்க ஐயா. அதுல வந்துட்டு அவருக்கு ஏன் நம்ம தோப்பு காரணம் போடுறோம், தலையில குத்திக்கிறோங்கிறது மட்டும், விநாயகருக்கு முன்னாடி தோப்பு காரணம் போட்டு தலையில குத்திப்போங்க ஐயா.
ஓ, அதில் சொல்லலைங்களா? அந்த வீடியோவில் இல்லைங்களா? அதில் தோப்பு காரணம்.
அது சொல்ல முடியுமாங்க ஐயா?
சரி, ஓகே. அது பெரிய ஒன்றும் இல்லைம்மா. அந்த தத்துவம் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ கேட்டுட்டீங்கன்றதுனால உங்களுக்கு தெரியும், இறைவன் அறிவின் வடிவானவர் அப்படின்னா இல்லையா? அப்போ இறைவனை வழிபடுறது, விநாயகரை வழிபடுறதே நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காகத்தான் இல்லைங்களா? இப்போது நம்மளுடைய இந்த கடுக்கன்லாம் காதில் போடுவாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும். தோப்புக்காரனா இப்படி தான் பிடிப்பான் இல்லை, இப்படி பிடிப்பாங்க இல்லையா? பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, இதை இழுப்போம். இதை பிடிச்சிட்டு நம்ம தோப்புக்காரனை போடுவோம், இந்த இடம் வந்து இழுக்கப்படும் இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு இல்லையா? இந்த அறிவு சம்பந்தமான நரம்பு இருக்கு இல்லையா, அதனுடைய முடிச்சு வந்து இந்த இடத்துல தான் கரெக்டாக இருக்குது. ஆரம்ப இடம் வந்து இங்கே தான் ஆரம்பிக்குதா இல்லை நடுநிலை இருக்கான்னு தெரியல. பட் இந்த இடத்துல வந்து அந்த காதுடைய இதில் இருக்குது. அதனால தான் குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் இந்த இடத்துல ஓட்டை போடுறாங்க. குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையினுடைய எலும்புகள், இப்போ இன்றைக்கி தலை மண்டை ஓடு, ஒரே ஒரு மண்டை ஓடு தானே. ஆனால் பிறந்த குழந்தைக்கு அப்படி இல்லை, அதுக்கு நூற்றுக்கணக்கில் இருக்கும். 236 ஏதோ ஒரு எண்ணிக்கை சொல்லுவாங்க அறிவியல். அத்தனை எலும்புகளாக பிரிஞ்சிருக்கும். ஒரு வருஷத்தில் பார்த்தோன்னா அது கட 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 கடன் வளர்ந்து ஒட்ட போகும் அந்த இடத்துல. அது ஒட்ட போகும்போது தான் அறிவுக்கான அந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, அது இன்னும் நல்லா வளரணும், இன்னும் கரெக்டாக செட் ஆகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல கரெக்டாக அந்த ஒரு வருட கேப்பில் இந்த இடத்துல காதில் வந்து கடுக்கன் போடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காதில் ஓட்டை போட்டுருவாங்க. இந்த இடத்துல ஊசியை சரியாக குத்தும் போது சிந்தனை குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட என்ன ஆகும்னா கொஞ்சம் அறிவாற்றல் மிகுந்து வளருவாங்க. அதுக்கு தான் காதில் கம்மல் போடுறது. ஆனால் அந்த முறை வந்து இன்னைக்கு சும்மா பேருக்கு குத்தணுன்ற கடமைக்கு தான் இன்னைக்கு இந்த இடத்துல குத்துறாங்க. அதனால யாருக்கும் அதை குத்த தெரிஞ்சவங்க இன்னைக்கு இல்லை.
ஏன்னா காது குத்துறது யாருன்னா ஒரு ஊசி எடுத்து இந்த இடத்துல குத்தலாம்ல. ஆனால் அந்த காலத்தில் பாருங்கள், அதற்கு என்று தனியாக ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள இன்றைக்கும் சில பேர் இந்த ஆச்சாரிகள்னு சொல்லுவாங்க, நகை வேலை செய்கிறவங்க, அவங்க தான் கொண்டு வந்து குத்தி விடுவாங்க. தங்க கம்பியில் தான் குத்துவாங்க உங்களுக்கு. ஆனால் அதுக்கு முறை தெரிந்தவர்கள் என்றால் என்னென்னா, இந்த காதை இழுத்துட்டு அதில் ஏதோ புள்ளி பார்ப்பாங்க. நம்ம அக்குபஞ்சர் புள்ளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது குண்டூசி முனையளவு தான் இருக்கும். எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து குத்துனாங்கன்னா, வினைகள் பிரகாரம் அந்த குழந்தை சிந்தனை குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஜாதகத்தில் பார்த்தா தெரியும் இல்லைங்களா, அது கொஞ்சம் அறிவார்ந்த குழந்தையாக வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் இந்த இடத்துல குத்துறது. இப்போ ஒரு பள்ளியில் மாணவன் சரியாக படிக்கலையா, உடனே தோப்புக்கரணம் போடு நீ ஆசிரியர் சொல்கிறார். அது நமக்கு பார்க்கும்போது தண்டனையாக தெரியும். ஆனால் அவனை பிடிச்சி அவன் இழுக்க இழுக்க அவனுடைய சிந்தனை தூண்டப்படும், அறிவு தூண்டப்படும். அதன் விளைவாக அவன் நல்லா படிப்பான்றதுனால தோப்புக்கரணம் வழியாகத்தான் உங்களுக்கு இந்த இடத்துல தண்டனைகளே அக்கால பள்ளியில் கொடுத்தாங்க இந்த இடத்துல. இது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் குட்டு வைப்பது அப்படின்னு சொன்னீங்க இந்த இடத்துல, சரிங்களா? அந்த குட்டு வைப்புனா அந்த நெத்தியில் ரெண்டு பக்கமும் இந்த இடத்துல குட்டிக்குவாங்க. இது கொட்டிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பல நேரங்களில் நம்மளுடைய சிந்தனைகள் வந்து உள்ளேருந்து வரும்போது தவறான சிந்தனைகள் வரும் இல்லையா? நம்ம ஒரு செயல் செய்ய போகிறோம், செய்யலாமா வேணாமான்னு யோசிப்போம், செய்யின்னு சொல்லிடும், நம்ம செய்கிறோம், அது தப்பாக முடிஞ்சிடும் இந்த இடத்துல. உடனே நமக்கு ஒரு கவலை, கோபம் ஏதோ ஒன்று வரும் இந்த இடத்துல. உடனே பல பேர் என்ன பண்ணுவாங்க, உடனே ஒரு டிப்ரெஷனுக்கு போயிட்டு தலையிலே அடிச்சுக்குவாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? பல பேருக்கு உண்டு, ஐயோ இப்படி பண்ணிட்டோமே இப்படி பண்ணிட்டோமே, இந்த இடம் தான் தலையில தான் அடிச்சுக்குவாங்க இந்த இடத்துல. காரணம் என்ன இந்த இடத்துல தெரியாது. ஐயோ, தலையில் அடிச்சுட்டு அழுகுறான்ப்பா, ரொம்ப கவலையில் இருக்கான்ப்பா அப்படின்னு. அப்போ அவனுடைய உள்ளே செய்ய சொன்ன சிந்தனை இந்த இடத்துல தவறான சிந்தனை உள்ளே இருந்து தான் வருது. அப்போ என்ன அர்த்தம் இந்த இடத்துல? நம்முடைய சிந்தனை, அந்த தவறான சிந்தனை உள்ளேருந்து வெளியே வருவதற்கு காரணமான நரம்பு முடிச்சுகள் இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது இந்த இடத்துல. ஸோ பிள்ளையார் முன்னாடி போய் இந்த இடத்துல நம்ம கரெக்டாக கொட்டும் போது என்ன ஆகுது இந்த இடத்துல? நல்ல சிந்தனை மட்டுமே தான் வர ஆரம்பிக்கும், தீய சிந்தனைகள் உள்ளிருந்து வராது. ஸோ இது ஒரு காரணம் இந்த. ஸோ இப்படி பல காரணம், இது மேலும் சில காரணங்கள்லாம் இருக்கும். நமக்கு தெரிந்த சிந்தனை சிறிது தான் பார்க்குறோம் இந்த. சரிங்களாம்மா? ஸோ ஒன்று அறிவை வளர்த்து கொள்வதற்கு, இன்னொன்று தவறான சிந்தனை வராமல் இருப்பதற்கு.
சரி. சரிங்க. நன்றிங்க.
நல்லதுமா.